அடுத்து நம்ம திரும்ப அண்ணன் வந்தாங்க, ரொம்ப ஒரு பிடி ஸ்ட்ரைட்டா. இதுக்கெல்லாம் காரணம் ஆளுநர் தான். அவர் தான் அந்த அங்கங்கே அங்கங்கே ஏதோ ஒன்று திருவிழாங்கடி பண்ணிக்கிட்டே நம்ம எதிர்ப்பெல்லாம் இது பண்ணிக்கிட்டு தமிழ் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணுறாருங்க. ஒன்றும் புரிய மாட்டேங்கி. யாருங்க இந்தியை தூக்கிட்டு வராதிங்க, அங்கிட்டு போயிருங்க, வேற எங்கேயாவது இந்தியை கொண்டு போய் வச்சு கொண்டாடுங்க, போங்கங்க ஏங்க அப்படிங்கிற ரீதியாக அண்டைன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இந்தியாவில் பல மொழிகள் பேசுகிற தேசிய இனங்கள் வாழ்கிறோம். அதிலே ஒன்று இந்தி. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் கட்டாயம் இந்தி கற்க வேண்டும் என்று சொல்லுவது அவர்களின் ஆதிக்க போக்கை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தி அல்லாத பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட எந்த மாநிலத்திலும் இந்தியை திணிக்கக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. RN Ravi அவர்கள் ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற RSS அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துவதற்காக இப்படி தொடர்ந்து பேசி வருகிறார். தமிழ்நாட்டு மக்களை எதிர்காலத்தில் இந்தி பேசும் மக்களாக மாற்றுவது, ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்குவது, இந்திக்கு பிறகு சமஸ்கிருதமே இந்தியாவின் ஒற்றை மொழி என்று மாற்றுவது என அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விவரமானவர்கள், விழிப்புணர்வு உள்ளவர்கள். RN Ravi போன்றவர்களின் மாய்மால பேச்சுக்கு ஒருபோதும் இவர்கள் இணங்க மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள்.